வணக்கம். உங்களுக்காகவே பிரத்யேகமாக தயார் செஞ்ச இந்த ஆழமான உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து ஆகாவும் அருட்பெருஞ்ஜோதி நாம சங்கீர்த்தனம்லிருந்து சில வரிகள்.
ஆமா, குறிப்பா சொல்லணும்னா வரிகள் பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வரைக்கும்.
சரி, இந்த வரிகள்ல அருட்பெருஞ்சோதிங்கிற அந்த பேருண்மைய எப்படியெல்லாம் பலவிதமா சொல்றாங்க, எப்படி போற்றுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
ஓகே, நேரடியா உள்ள போயிடலாம். இந்த வரிகள்ல பாத்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதிய திரும்ப திரும்ப சொல்றாங்க. சுத்த சன்மார்க்க அருட்பெருஞ்சோதி.
ஆமா, அப்புறம் சுத்த மெய்ஞான அருட்பெருஞ்சோதின்னு வருது.
இந்த சுத்தங்கிற வார்த்தை மறுபடி மறுபடி வருது இல்லையா? இது சும்மா ஒரு புகழ்ச்சியா இல்ல அதோட தூய்மையை ரொம்ப அழுத்தமா சொல்ல முயற்சி பண்றாங்களா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. அந்த சுத்தங்கிறது வந்து அதோட கலப்படம் இல்லாத எக்தம் தூய்மையான தன்மையை குறிக்குதுன்னு தெளிவா தெரியுது.
ம்.
ஒன்னு வந்து நல்வழியோட, அதாவது சன்மார்க்கத்தோட தூய்மை, இன்னொன்னு மெய் அறிவோட மெய்ஞானத்தோட தூய்மை. சோ அந்த பேருண்மைங்கிறதே அடிப்படையில தூய்மைதான் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சரி.
ஆனா அடுத்தடுத்த வரிகள் பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது. தூய கலாந்த அருட்பெருஞ்சோதி, ஞான யோகாந்த அருட்பெருஞ்சோதின்னு வருது.
ஆ, தூய கலாந்தம் அப்புறம் ஞான யோகாந்தம். இது கொஞ்சம் புதுசா இருக்கே காதுக்கு. என்னவா இருக்கும் அதோட அர்த்தம்?
ம் கலாந்தம்ங்கிறத பொதுவா வந்து கலைகள், காலம் இல்லைன்னா அந்த மாதிரி எல்லைகள் எல்லாத்தையும் கடந்த ஒரு தூய நிலைன்னு புரிஞ்சுக்கலாம்.
ஓ, எல்லைகளற்ற தூய்மை.
ஆமா, தூய கலாந்தம்னா அந்த மாதிரி ஒரு நிலை. அப்புறம் ஞான யோகாந்தம், இது வந்து ஞான யோக பாதையோட உச்சம் இல்லைன்னா முடிவுன்னு சொல்லலாம்.
அப்போ சன்மார்க்கம், மெய்ஞானம் இதுல தூய்மையா இருக்கிறது மட்டும் இல்லாம,
ஆமா, அது எல்லாத்தையும் கடந்து நிக்குது. ஞானத்தோட கடைசி இலக்குன்னு இந்த வரிகள் சொல்லுது.
ஓகே ஓகே புரியுது. அப்போ அதோட தன்மையை அப்படி விவரிச்சதுக்கு அப்புறம் அது இருக்கிற இடம் அல்லது அதோட நிலைகள் பத்தியும் குறிப்புகள் வருதா?
ஆமா, வருது.
ஏன்னா சுகத்தனி வெளி, சுஜா காத்து வெளி, சுகந்தரு வெளி, நடத்தரு வெளின்னு ஒரே வெளிய பத்தியே பேசுற மாதிரி இருக்கு. என்ன இது இவ்ளோ வெளிகள்?
அருமையா கவனிச்சீங்க. இந்த வெளிங்கிறது சும்மா ஒரு காலி இடத்த மட்டும் குறிக்கல. அது வந்து ஒரு அனுபவ நிலை இருக்கிற தளம் மாதிரி.
அனுபவ நிலையா?
ஆமா, சுகத்தனி வெளினா அதுக்கே உரிய ஒரு தனித்த பேரின்பம் தர்ற வெளி, சுஜாகாத்த வெளி. இந்த சொல்லுக்கு நேரடி அர்த்தம் என்னன்னு சில கருத்து வேறுபாடு இருக்கலாம்.
ம் ம்.
ஆனா அந்த சூழல்ல வச்சு பார்க்கும்போது இதுவும் வந்து ஒரு சுடர் விடுற, ஒளி வீசுற அல்லது தன்னொளி கொண்ட ஒரு வெளி அப்படிங்கிற அர்த்தத்துல வரலாம்.
சரி.
சுகந்தர வெளினா இன்பம் தர்ற வெளி. நடத்துற வெளிங்கிறது ஒரு இயக்கம் இருக்கிற, ஒரு தெய்வீக நடனம் நடக்கிற வெளி.
ஆஹா, அப்போ அந்த பேருண்மை இருக்கிற இடத்தோட தன்மைய, அதாவது அது எப்படிப்பட்டதுங்கிறத சொல்றாங்க. பேரின்பம், ஒளி, சந்தோஷம், இயக்கம், இப்படி.
கரெக்ட். அதோட குணங்களை விவரிக்குது.
இப்போ இந்த வெளிகளோட சேர்த்து சிற்சபை, அத்வைத சபைன்னு சொல்றாங்களே, இந்த வெளிக்கும் சபைக்கும் என்ன தொடர்பு?
ம்.
ரெண்டும் ஒண்ணுதானா?
இது ஒரு ஒரு சின்ன ஆனா முக்கியமான வேறுபாட்டை காட்டுதுன்னு நினைக்கிறேன். வெளிங்கிறது அதோட பரந்த தன்மை, அனுபவ ரீதியான தன்மைய சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது அது எப்படி உணரப்படுது, பேரின்பமா, ஒளியா.
ம் சரி.
ஆனா சபைங்கிறது, சபைனா ஒரு கூடுகிற இடம், இல்லனா ஒரு நிலைன்னு வச்சுக்கலாம். அது வந்து அதோட அறிவு சார்ந்த தத்துவார்த்தமான தன்மையை குறிக்கலாம்.
ஓ, அப்படியா?
சிற்சபைனா அறிவு மயமான சபை, அதாவது ஞானவெளி. அத்வைத்த சபைனா ரெண்டுங்கிற பேதம் இல்லாத நிலை, அதான் நான் டுவாலிட்டி, அந்த நிலைய குறிக்கிற சபை.
அப்போ வெளிங்கிறது குணத்தையும் சபைங்கிறது அதோட அடிப்படை தத்துவ நிலையும் காட்டுதுன்னு சொல்லலாமா?
ஆமா, அப்படி புரிஞ்சுக்கலாம்னு தோணுது.
அப்போ மொத்தத்துல பார்த்தா இந்த நாலே வரிகள்ல அருட்பெருஞ்சோதியோட தூய்மை, அதோட ஞான நிலை, அது எல்லாத்தையும் கடந்த நிலை, அதோட யோகத்தோட உச்சம், இப்படி பல கோணத்துல விளக்கி, அது இருக்கிற இடங்கள் அல்லது நிலைகளையும், அதாவது அந்த வெளிகள் சபைகள் மூலமா அதோட பேரின்பம், ஒலி, இயக்கம், அறிவு, இரண்டற்ற தன்மை எல்லாத்தையும் சேர்த்து நமக்கு ஒரு முழுமையான சித்திரத்தை கொடுக்குது.
ஆமா, ரொம்ப சரியா தொகுத்தீங்க. சுருக்கமா சொல்லணும்னா இந்த வரிகள் அருட்பெருஞ்சோதிய பல முகம் கொண்டதா, தூய்மையானதா, ஞானமயமானதா, பேரின்பம் கொடுக்கறதா, எல்லாத்தையும் கடந்த ஒரு பேராற்றலா, அது இருக்கிற அந்த உணர்வு நிலைகளோட சேர்த்து நமக்கு காட்டுது.
ம்
இப்போ நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஒரே பேருண்மைய, அருட்பெருஞ்சோதிய இப்படி இத்தனை பேர்ல, இத்தனை வெளிகள்ல, இத்தனை சபைகள்ல சொல்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
ஆமா, ஏன் அப்படி சொல்லணும்?
அதோட எல்லையில்லாத தன்மைய வார்த்தையால சொல்ல முடியாததால இப்படி பல கோணங்களா காட்டுறாங்களா? இல்ல தியானம் பண்றவங்க அவங்கவங்க மனநிலைக்கும் புரிதலுக்கும் ஏத்த மாதிரி அணுகிறதுக்காக இப்படி பல வழிகளை காட்டுறாங்களா? இது வந்து நீங்களே தொடர்ந்து யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு புள்ளி.
சுத்த சன்மார்க்க அருட்பெருஞ்சோதி சுகந்தனி வெளியெனும் அருட்பெருஞ்சோதி அந்தகை சிஞ்சபை அருட்பெருஞ்சோதி சுத்தமெஞ்ஞான அருட்பெருஞ்சோதி சுகோதய வெளியெனும் அருட்பெருஞ்சோதி அந்துவிதஞ்சபை அருட்பெருஞ்சோதி தூய கலாந்த அருட்பெருஞ்சோதி சுகந்தரு வெளியெனும் அருட்பெருஞ்சோதி ஆய சிஞ்சபையில் அருட்பெருஞ்சோதி ஞான யோகாந்த அருட்பெருஞ்சோதி நடந்திரு வெளியெனும் அருட்பெருஞ்சோதி ஆனியில் செஞ்சபை அருட்பெருஞ்சோதி.